இறக்கி விட்டு எடுத்துட்டு வாப்பா. டாடா ஏசி இறங்குப்பா, மாடை இறங்குப்பா.
வண்டியை மூவ் பண்ணுங்க.
உட முன்னாடி எடுத்துருவா.
டாடா ஏசி வெளியே போய்க்கிறட்டா,
அப்படியே ரெடியா?
டாடா ஏஸ் வெளியே போய்க்கிறட்டப்பா. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெஞ்ஞானமூர்த்தி நீலாவதி சார்பாக காளையார் கோவில் ஒன்றியம் கண்டனிப்பட்டி டாக்டர் சத்யபிரியா சரவணா அவர்களது அழகு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரில் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற IKM Andisamy குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெஞ்ஞானமூர்த்தி நீலாவதி சார்பாக காளையார் கோவில் ஒன்றியம் கண்டனிப்பட்டி டாக்டர் சத்யபிரியா சரவணா அவரது அழகு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற IKM Andisamy குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எஸ் கல்லானை நாட்டாமை அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அபி துணையோடு ஆரூர் வட்டகை நாடு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ சோதனைக்கு வந்திருக்கப்ப. காரைக்குடி சீவரணி காளியம்மன் குழு வீரர்கள், சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள், காரைக்குடி வேட்டையனார் குழு வீரர்கள் தங்களது மருத்துவ பரிசனை பெறுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் IKM ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.